ஸோ இது நாள் வரைக்கும் நம்ம வந்து இந்த திருக்கூத்துல முதல்ல அதோட அமைப்பு எப்படி இருக்கும், அதாவது திருமேனி வந்து என்ன அப்படின்னா 5 எழுத்தையே திருமேனியாக கொண்டு நடனம் பயில்கிறார் இறைவன் அப்படின்னும், அதோட வடிவம் வந்து ஓங்கார வடிவமாக இருக்கு, அதோட உட்பொருளாக நம சிவய அப்படிங்கிற மந்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அவரை நம்ம உற்று அறிந்து கொள்ள விரும்பும் பொழுது, நம்ம அவரை சிந்திக்கும் பொழுது, அவருடைய தன்மைகளை புரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது சிவய நம அப்படிங்கிற அவருடைய ஐந்தொழில் பெருமைகளை நாம் சிந்திக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த நடனம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆன்மாக்குள்ளையும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதும், அது அதாவது அந்த நடனம் எதற்காக அப்படின்னா இயக்கத்திற்காக, ஒரு உயிர் இயங்குவதற்காகவும், இந்த பிரபஞ்சம் இயங்குவதற்காகவும், உடல் நம்மள போல அறிவுமிக்க பொருட்களாக இருக்கக்கூடிய தாவர சங்கமம்னு சொல்லக்கூடிய அந்த மரம் முதலாக நம் மனிதர்கள் வரைக்கும், அது மட்டும் இல்லாம கல்லு மண்ணுன்னு நம்ம பார்க்கக்கூடிய எல்லா ஜட பொருட்கள்லையும் இருந்து இறைவன் இயக்கி கொண்டு அந்த பொருளை வைத்து இந்த பிரபஞ்சத்தை இயக்கி கொண்டு இருக்கிறான். அவன் இயங்குவதால் அந்த பொருளும் இயங்குது. அவனுடைய சங்கல்ப மாத்திரத்துல அவனால எதையுமே வந்து எந்த ஒரு உருவத்தையும் எடுத்துக்கொள்ள முடிகிறது, எதையும் தொழிற்படுத்தவும் முடியுது. இப்ப நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஒரு சாமி கிட்ட நிக்கிறீங்க, ஒரு பூ கீழே உழுது அப்படின்னா அது அவனுடைய செயல் இருந்தால் அது நடைபெறும். அந்த பூவாவே விழுமா அப்படின்னா பூவுக்கு சிந்தனை ஆற்றலோ செயல் ஆற்றலோ இல்லை. ஆனா இறைவன் உங்களுக்கு ஏதாவது ஒரு குறிப்பை உணர்த்த வேண்டும் அப்படின்னு நினைச்சான்னா அந்த பூவுக்குள்ளேயும் அவன் இருக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அணுவுக்குள் அணுவானவன், எல்லா பொருட்களையும் உருவாவதற்கான மூலப்பொருளாக இருப்பவன். அதனால அந்த நேரத்துல நம்மள கம்யூனிகேட் பண்றதுக்கு நமக்கு என்ன செய்யணுமோ, நம்மளால எதை சொன்னா நம்ம புரிஞ்சு போவோமோ அதை கொண்டு நமக்கு அதை உணர்த்திடுவான். அதனாலதான் வந்து நம்ம பெரியவர்கள் வந்து தூணிலும் இருக்கான் துரும்பிலும் இருக்கிறான்னு சொல்றதோட எல்லாத்துக்கும் உள்ள மரியாதை கொடுத்தாங்க. ஒரு பேப்பர் கீழே விழுந்திருந்தா கூட அதை மிதிச்சா அதை உடனே தொட்டு கும்பிடணும்னு சொன்னாங்க. அனைத்தையும் வந்து நம்ம வந்து ஒரு மரியாதையோடையும் அனைத்தும் ஒரு இறைவனோட சுரூபமாக நம்ம பார்ப்பதற்கு நமக்கு பழக்கினார்கள். சிறு வயதிலிருந்தே நம்ம எதையுமே சும்மா அலட்சியப்படுத்த மாட்டோம், எந்த ஒரு பொருளையும் தூக்கியும் எறிய மாட்டோம். எப்படின்னா எல்லாத்துலயுமே வந்து அதுல ஒரு கடவுள். இப்ப நீங்க ஒரு ஒரு கத்தி வாங்குனீங்கன்னா, வீட்டுல சமையலுக்கு வாங்குனீங்கன்னா கூட அதுக்கு ஒரு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு நம்ம அப்படி ஒரு ஆயுத பூஜை எல்லா எல்லா நேரத்துலயும் நம்ம செய்யக்கூடிய அந்த பழக்கங்களை நம்ம சிறு வயதுல இருந்தே சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அதுக்கு காரணம் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்திலையும் இறைப்பொருள் அப்படிங்கிறது நிறைஞ்சிருக்கு. அதனால நம்ம அதை பயபக்தியோட செய்யும் பொழுது அது நமக்கு நன்மையை மட்டுமே விளைவிப்பதாக இருக்கும். அதை தான் நம்ம வேயூர் தொழிபங்கள்ல பார்ப்போம். எந்த ஒரு கோலும்னாலும் எனக்கு நன்மையை மட்டுமே செய்வதற்கு இறைவா நீ எனக்கு பணிக்க வேண்டும் சொல்றோம். அதே கான்செப்ட் தான் நம்ம இங்க ஆயுத பூஜை கொண்டாடுறதும் சரஸ்வதி பூஜை கொண்டாடுறதும் எல்லாமே வந்து எல்லாத்தையுமே நம்ம இறை ஸ்வரூபமாக அது ஒரு ஒரு அதுக்கான மரியாதையையும் பக்தியையும் நம்ம கொடுக்கும் பொழுது அது நமக்கு நன்மையை மட்டுமே செய்யும் அப்படிங்கிற அந்த தாத்பரியம் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்படி வந்து இறைவன் எல்லா இடத்திலையும் இருந்து இயக்குகிறார். எல்லாத்தையும் தொழிற்படுத்தி நம்மளை அதை அனுபவிப்பதற்கு வழங்குகிறார். அப்படி அத அவன்தான் செய்கிறார் அப்படின்னு தெரியாதப்ப அதை ஊன நடனமாக நம்ம அதை வந்து தெரிகிறது. எப்படின்னா அவன்தான் இன்னைக்கு இந்த ஒரு வேலையை நமக்கு கொடுத்திருக்கான், அதை செய்ய வச்சிருக்கான், இன்னைக்கு பேச வச்சிருக்கான், இந்த ஒரு ஒரு வகுப்பை நடத்துறான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் அவன் தான் செய்யறான் அப்படிங்கிறத உணர்வதற்கு முன்னாடி அவன் நடத்தின நடனம் ஊன நடனமா இருக்கு. அந்த உயிரால அதை உணர்ந்து கொள்ள முடியாததுனால உயிருக்கு அது ஊனம், அதுவா இருக்கு. அதுக்கப்புறம் இது அவன்தான் செய்கிறான் அப்படிங்கறத அறுதியிட்டு அந்த ஆன்மா புரிந்து கொள்ளுதுல, அப்ப அது ஞான நடனமாக இருக்கிறது. அப்படி அது ஒவ்வொரு விஷயத்தையும் அது ஐயம் திரிபு இல்லாம குழப்பம் இல்லாம தெளிவா இவன் தான் செய்கிறான், இது இவனுடைய செயல், இது இவன் செயல் அப்படிங்கிறதுனாலயே இது நன்மைக்காக தான் இருக்கும், அதுல ஏதோ ஒரு பொருள் இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு அமைதியாக அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் வரும் பொழுது அதே ஞான நடனம் ஆனந்த நடனமாக அந்த ஆன்மாவுக்கு விளங்குகிறது அப்படிங்கிறத வரைக்கும் பார்த்தோம். அதுக்கு அடுத்தது நம்ம இன்னைக்கு வந்து இந்த மாதிரி நடனத்தை நிகழ்த்துறதும் அந்த நடனத்தை வந்து யோக நிலையிலேயே முதல்ல நம்ம வந்து மனசால உணர்றோம். அது மட்டும் இல்லாம மனசை ஒரு நிலைப்படுத்தி காட்சி சொரூபத்துல ஒளி ரூபத்துல நம்மளால பார்க்கவும் முடியும். அத அவருடைய அந்த சலங்கை ஓசையை கேட்கவும் முடியும், ஓங்கார ஓசையாக கேட்கவும் முடியும்னு நம்ம பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அது வந்து அந்த யோக பயிற்சி மூலமாவும் குரு அருளோடையும் திருவருளோடைய துணையோடையும் அது நடைபெறும் ஒரு காலத்துல. அப்படி அது ஒரு ஆன்மா தரிசித்திருச்சுன்னா அதால வரக்கூடிய பலன் என்ன அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, அது என்ன அது நோக்கம், அந்த நடனத்தை அவர் நடத்துவதற்கு நோக்கம் என்னன்னா அது பிறப்பை அறுப்பதற்காக அப்படிங்கிறத நமக்கு சொல்றாங்க. அதை தான் இந்த 39வது பாட்டுல சொல்றாங்க. இதை ஒரு ஆன்மா தரிசித்து விட்டால் அதற்கு மீண்டும் மீண்டும் அதை அனுபவித்து அது எதை தெரிஞ்சு கொள்ள போக வேண்டியது அவசியம் இருக்கு, ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத இங்க வந்து ரொம்ப ரொம்ப விளக்கமா கொடுத்திருக்கிறாங்க. இந்த பாட்டை நம்ம பார்ப்போம். பறை இடமா நின்று மிகு பஞ்சாக்கரத்தால் உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன் வரைமகள் தான் காணும்படியே கருணை உருக்கொண்டு ஆடல் பேணும் அவர்க்கு உண்டோ பிறப்பு அப்படின்னு சொல்லி இங்க முடிக்கிறாங்க. அதாவது பிறப்பு கிடையாது இந்த நடனத்தை. சரி, இது வந்து அதுக்கு முன்னாடி இந்த எந்த இடத்துல அது நடனம் அப்படிங்கிறது நடைபெறுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். பறை இடமா நின்றுன்னு சொல்றாங்க. பறை அப்படிங்கிறது பராசக்தியை குறிக்கிறது. பறை இடமா நின்று எந்த ஒரு ஆன்மா சக்தி நிபாதம் பதியப்பெற்ற ஆன்மாவால மட்டும்தான் இந்த நடனத்தை பார்க்க முடியும். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். சக்தி நிபாதம் அப்படிங்கிறது என்னன்னா இறைவனுடைய திருவருள் அந்த ஆன்மா மேல பதிகிறது அப்படிங்கிற ஒரு படிநிலை இருக்கு ஆன்மாவுக்கு. அந்த அந்த படிநிலை வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஆன்மா வந்து ஆன்மாவோட அந்த வினைகளை சுட்டு எரிக்க முடியும். நான் அந்த திருவருளால அந்த சஞ்சித கர்மம், ஆகாமியம், பிராப்த கர்மம் அப்படின்ற கர்மாக்கள் இருக்குல்ல, இந்த பிராப்த கர்மம்ங்கிறது கடைசியாக நம்ம அதை முழுக்க முடித்து விட்டு அதை கிளியர் பண்ணுவார். அதுக்கு முன்னாடி இந்த சஞ்சித கர்மம், ஆகாமிய கர்மம் இதெல்லாம் சுட்டெரிப்பதற்கு இறைவனுடைய திருவருள் சக்தியானது அந்த ஆன்மா மேல பதியுது. அப்படி பதிஞ்ச பின்னாடி அந்த ஆன்மா திருவருள் சொரூபமே எடுக்குது. அதாவது முழுக்க முழுக்க திருவருள் சொரூபமாகவே அது வந்து காட்சி கொடுக்குது. அந்த ஆன்மாதான் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க அந்த இறை தன்மையை வந்து இப்ப ஒரு இறைவனை நன்றாக வழிபாடு செய்து கொண்டு அவருடைய நுட்பத்தை கொண்டவங்கன்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க? அவங்க அன்பானவங்களா இருக்கிறாங்க, தன்னலம் இல்லாம இருக்கிறாங்க, மற்றவர்கள் உதவுபவர்களாக இருக்கிறாங்க, ரொம்ப அடக்கமானவர்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சுதான் அவங்க ஒரு ஆன்மீகவாதி அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு விளக்கத்தை சொல்றதாலேயோ, ஒரு பாடல்களை ராகத்தோடையோ இல்ல பண்ணோடையோ பாடுறதாலேயோ அவங்க ஆன்மீகவாதிங்கிறது கிடையாது. ஆன்மீகம் அப்படிங்கிறது என்னன்னா உள்ளார ஏற்படக்கூடிய மாற்றம், ஆன்மாவுக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் தான் ஆன்மீகம். அதனாலதான் வந்து நம்ம 63 நாயன்மார்கள் கதையில பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு பாட்டு எழுதவே தெரியாதவங்களா இருக்கலாம், கல்வி அறிவே இல்லாதவங்களாக கூட இருக்கலாம். ஆனா அந்த ஆன்மா பக்குவப்பட்ட ஆன்மாவாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து பரத்தோடு இணைகிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி அந்த பறை இடமாக நின்று மிகு பஞ்சாக்கரத்தால் இந்த சபை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடமே, இறைவன் ஆடுகின்ற சபையே வந்து திருவருட் சக்தியாக தான் இருக்கிறது. திருவருள் சக்தி நிரம்பப்பெற்ற ஒரு இடமாக தான் இருக்கிறது. அது என்ன பண்ணுது? பஞ்சாக்கரத்தால், நம்ம ஏற்கனவே சொன்னோம், பஞ்ச அந்த அக்ஷரம் அப்படிங்கிறது என்னன்னா எழுத்துக்கள். பஞ்ச அக்ஷரங்கள் அப்படிங்கிறது என்னன்னா சி வ ய ந ம அப்படிங்கிற எழுத்துக்களால ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டு உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன். இந்த வார்த்தையை ரொம்ப புரிஞ்சுக்கணும். உரை அப்படின்னா சொல்லுக்கு, உணர்வுக்குன்னா நம்ம இதுவரைக்கும் உணர்ந்த உணர்வுக்கு. இதுவரைக்கும் நம்ம கோபம் பார்த்திருப்போம், மகிழ்ச்சிங்கிற உணர்வு பார்த்திருப்போம், துன்பம், அப்புறம் அப்படின்னு நம்ம பல உணர்வுகளை நம்ம சந்திச்சிருப்போம். ஆனா இதுவரைக்கும் நாம் சந்திக்காத ஒரு வேறு விதமான ஒரு உணர்வு, அதை சொல்லி புரிய வைக்க முடியாது. அதை சொல்ற அப்படியும் சொல்லாம இருக்கவும் முடியல உணர்ந்தவங்களால. அதனாலதான் வந்து அமிர்தே கண்ணலே பாலே தேனேன்னு என்னென்னவோ சொல்லி பாக்குறாங்க, முயற்சி பண்றாங்க. ஆனாலும் கடைசியில வரைக்கும் அவங்க அது அவ்வளவையும் சொல்லிட்டு இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் அப்படின்னு தான் சொல்லி அவங்களால முடிக்க முடியும். ஏன்னா அது ஒப்பீட்டுக்கு கொஞ்சம் கூட அது அந்த உணர்வு அப்படிங்கிறது ஒப்பீடுக்கு இல்லாத ஒரு உணர்வாக இருக்கு. அதனாலதான் இந்த இடத்துல திருப்பி ஒரு தடவை சொல்றாங்க, உரை, அதாவது நான் எடுத்து சொல்றதுக்கான உரை பேச்சுக்கோ உணர்வுக்கோ எட்டாத ஒருவன் வரைமகள் தான் காணும்படியே. இப்ப நம்ம வரைமகள்ங்கிறதும் பார்வதி தேவியை தான் குறிக்கும். இப்ப நம்ம சிவகாம சுந்தரியை தான் நம்ம இங்க சொல்றாங்க. இப்ப இந்த சிவகாம சுந்தரின்னு யார சொல்றாங்க நம்ம அனுமானம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, எந்த ஒரு ஆன்மா திருவருள் சக்தி பதியும்படிக்கு திருவருளாளோட ஸ்வரூபமாக அதோட மலங்கள் நீங்க பெற்று இருக்கின்றதோ அந்த அவளை தான் இங்க சொல்றாங்க. இப்ப வரைமகள் தான் காணும்படி, இப்ப இந்த உயிர்கள் எல்லாமே இறைவனை விரும்பக்கூடியவர்கள். அதாவது இந்த உயிர்கள் எல்லாமே தலைவி, ஒரு இறைவன் ஒருவன் மட்டுமே தலைவன் அப்படின்னு சொல்றோம் அப்படி இல்லையா? அந்த கான்செப்ட்ல நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம எல்லாரும் தலைவி அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா நமக்கு இன்னும் அந்த மலங்கள் அப்படிங்கிறது நீங்கின ஆன்மாவை தான் நம்ம தலைவி. இப்ப மாணிக்கவாசக பெருமான் தன்னை தலைவியா சொல்றாருன்னா அவருக்கு அந்த மலங்களை நீங்கிய நிலையில அவர் வந்து இருக்கிறாரு. அதனால வரைமகள் தான் காணும்படியே கருணை உருக்கொண்டு ஆடல் பேணும் அவருக்கு உண்டோ பிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சிவபெருமான் ஆடும் இடமும் அருள், எடுக்கும் திருமேனிகளும் அருள், ஆட்டத்தை உயிரின் பொருட்டு தரிசித்து கொண்டிருக்கும் நம் அம்மை சிவகாமியும் அருள். சிவபெருமான் கொள்ளும் அருள் திருமேனி அதிசூட்சும வடிவம். அப்புறம் உயிரை திருமேனியாக கொள்வது சூக்கும வடிவம். இங்க அதிசூக்கும வடிவம் அப்படின்னு இறைவன் கொள்ளுகின்ற இந்த அருள் திருமேனி. இப்ப நம்ம சொல்றோம், இப்ப நம்ம நடராச பெருமான் அப்படிங்கிற ஒரு திருமேனியை சொல்றோம், தட்சிணாமூர்த்தின்னு திருமேனி சொல்றோம். இதெல்லாம் வந்து அதிசூட்சம வடிவமாக சொல்றாங்க. உயிரையே திருமேனியாக கொள்வது சூட்சும வடிவம். இப்ப நம்ம உயிர் அப்படிங்கறதுக்குள்ளார இறைப்பொருள் இருக்கு. அப்ப அந்த உயிரை என்ன பண்ணுது? உயிரைய ஒரு மேனியாக வைத்து கொண்டிருக்கிறது, ஆடையாக வைத்து கொண்டிருக்கிறது இறை அப்படிங்கறதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எதுக்குமே நம்ம பொறுப்பு இல்ல, இறைவன் தான் அப்படின்னு காரணம் ஏன் சொல்றோம்னா, நம்ம ஒரு ஆடை மாதிரி தான். எப்படி வந்து உயிருக்கு உடல் இருக்கோ, அப்ப உடலுக்கு ஒண்ணும் தனி தொழில் கிடையாது, உயிர் தான் அந்த உடலை செயல்படுத்துது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். உயிர் நீங்கு போச்சுன்னா அந்த உடலை தூக்கி குப்பையில போடுறாங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி உயிருக்கு உள்ளார இருப்பது இறை. அப்ப இறை என்ன பண்ணுது? உயிரை சட்டையாக தான் வைத்திருக்கிறது. அததான் இந்த இடத்துல சொல்றாங்க, உயிரை திருமேனியாக கொள்ளுவது சூட்சும வடிவம், பஞ்சாக்கர திருமேனி தூல வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. அருளால் இயக்கப்படுவதுதான் உயிர். உயிர் அப்படிங்கிறது என்னன்னா முழுக்க முழுக்க அருளால் இயக்கப்படுவது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல முடிக்கிறாங்க. பஞ்சகிருத்திய சக்திகள் இததான் வந்து இந்த ஐந்தொழில் ஆற்றக்கூடிய அந்த செயல்களை தான் இந்த பஞ்சாட்சர மந்திரங்கள் நமக்கு உபதேசிக்குது. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு ஆன்மா நம்ம வெறும் ஒரு சட்டை தான் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சிடுது. அதனால அந்த தான் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து அகன்று அது வந்து பரநிலையில பரவெளியில இறை நிலையோட கலக்குது. இப்ப நீங்க மற்ற தெய்வ இப்ப அம்மைய பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்ப பராசக்தியோட ரூபங்கள்ல மற்ற ரூபங்கள் பாத்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி, காமாட்சி, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அபிராமி, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கையில கரும்பு வச்சிருப்பாங்க, நிலவு சூடியிருப்பாங்க, அப்புறம் வந்து பாசாங்குசம் வச்சிருப்பாங்க, எல்லாமே வச்சிருப்பாங்க. ஆனா சிவகாமி பாத்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே நம்மள மாதிரி சாதாரணமா நின்றுட்டு இருப்பான். அதாவது முத முறையா அவருடைய நடனத்தை கண்டு அப்படியே மெய்மறந்து நிக்கிறது போல அவ சிவகாமி அமைதியாக நிற்பவளாக இருப்பா. அவ எதுவுமே சூடியும் இருக்க மாட்டா. இதை தான் நம்ம உற்று நோக்கணும். நம்ம வந்து அந்த ஒவ்வொரு திருமேனியிலையும் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப நுட்பமான கருத்துக்களை வந்து கான்செப்டை வந்து ஒழிச்சுதான் அந்த இடத்துலயே வடிவமைக்கிறாங்க, சொல்றாங்க நமக்கு அது.
எப்படிங்கும் பொழுது ஒரு ஆன்மா தனது உண்மை சொரூபத்தை தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைப்பொருளை உணர்ந்து அந்த மலங்கள் நீங்க பெற்று முழுக்க அந்த, அதாவது என்ன சொல்றது, ஒரு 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 பாத்திரமானது களும்பு நீங்க பெற்று பல பல பலன்னு அது மின்னுது இல்லையா, அதுதான் அருட்ஸ்வரூபம் அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கிறாங்க. இது அப்படி ஸ்வரூப நிலைக்கு போனதுக்கு அப்புறம் பிறப்பு கிடையாது. இது கொஞ்சம் வாஸ்டான கான்செப்ட் தான், ஆனா இதுதான் உண்மை. இததான் வந்து சொல்றதுக்கு ரொம்ப காலமா முயற்சி பண்றாங்க. இதை வந்து உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ்டா இருக்கலாம். எப்படின்னா அது எப்படி நடனம் பண்ற இடமும் அருள்ங்கிறாங்க, சட்டையும் அருள்ங்கிறாங்க, அப்புறமே அது இப்ப இறைவனுடைய திருமேனியும் அருள்ங்கிறாங்க, என்னன்னே புரியலையே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. அந்த இறைவன் அப்படிங்கிற அந்த இறைங்கிற அந்த ஆற்றலானது நமக்கு உணர்த்துவதற்காக தனது அருளையே அது வந்து என்ன பண்ணுது, ஒரு ரூபமாக மாற்றி எடுத்துக்கொண்டு வருகிறது அப்படிங்கிறத பாக்குறோம். வேறாக இருக்கும் பொழுது அது வேறாக இருந்து நமக்கு ஒரு திருமேனி கொண்டு வேர் அவனுடைய, இப்ப உங்கள்கிட்ட ஒரு மந்திரக்கோள் கொடுக்குறாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த மந்திரக்கோள் வச்சு ஒரு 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 மேஜை ரெடி பண்ணுவீங்க. அப்புறம் மந்திரக்கோள் வச்சு உங்களுக்கு ஒரு ட்ரெஸ் ரெடி பண்ணுவீங்க. அப்புறம் மந்திரக்கோள் வச்சு ஒரு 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 ஆடிட்டோரியம் ரெடி பண்ணுவீங்க. எல்லாமே உங்களால அந்த ஒன்றை வச்சு செய்ய முடியும் இல்லையா? அது உங்களோட அது மாதிரி நான் மந்திரக்கோள்னு நான் சும்மா சொல்றேன். அது எப்படின்னா அதோடைய சக்தியை வச்சு, தன்னுடைய ஆற்றலை வச்சு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அது அந்த ஆற்றல் அந்த வெளிப்படுவதை தான் நம்ம அருள் அப்படிங்கிறோம். அந்த கைனடிக் எனர்ஜி ஆஃப் the அப்படின்னு நம்ம சொல்றோம். செயல்படக்கூடிய அந்த ஆற்றல், அதை தான் நம் திருவருள் அப்படின்னு நம்ம சொல்றோம் திருப்பி திருப்பி. அதனால அப்படி வேறாக இருந்து நமக்கு உணர்த்தி நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய இறைவனை வெளிப்படுத்தி காட்டுகிறார் இறைவன். அதுதான் இந்த பாடலுக்கான விளக்கம். இது இன்னுமே நீங்க திருப்பி படிச்சு பாருங்க. இது கொஞ்சம் வாஸ்டான கான்செப்ட் தான், ஆனா ரொம்ப முக்கியமானது. இதை இன்னொரு தடவை சொல்றேன். பரை இடமா நின்று மிகு பஞ்சாக்கரத்தால் உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன் வரைமகள்தான் காணும்படியே கருணை உருக்கொண்டு ஆடல் பேணும் அவர்க்கு உண்டோ பிறப்பு. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இதுல ஏதாவது டவுட்னா சொல்லுங்க, எனக்கும் ஏதாவதுன்னா நான் தெரிஞ்சுட்டு வந்தும் சொல்றேன். திருச்சிற்றம்பலம்.